ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக இருக்குப்பா. உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியானது. உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை உருவி வச்சுக்கிட்டேன்ப்பா. இது வந்து சில பேர் தண்ணியில் அலசிட்டு போடுவாங்க. நான் தண்ணியிலாம் அலச மாட்டேன். மரத்துலேருந்து அப்போவே உடச்சி உருவி எடுத்துகிட்டு வர்றது. அதனால் தண்ணியில் போடணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் கழுவுறோம்னா கழுவிங்க. நாங்கள் வந்து முருங்கைக்கீரையை அலச மாட்டோம். முருங்கைக்கீரையை அலசி போட்டோம்னா ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்காது, எங்களுக்கு அது பிடிக்காது. பார்க்கலாமா? கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய். இதிலே இந்த முருங்கைக்கீரையிலே பார்த்திங்கன்னா 2-3 ஐட்டமாக செய்யலாம். இன்றைக்கி இந்த ஐட்டம் செய்யலாம். அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சாச்சு. இந்த கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கம்மியாக தான் போடணும். போதும். கையை நடுக்குது, செல்லு பிடிக்கிற கையை நடுங்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோம். ஆனால் முருங்கைக்கீரை வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்லதுப்பா உடம்புக்கு. உண்மையாகவே முருங்கைக்கீரையை மிஸ் பண்ணாதீங்க. இது நிறைய பேருக்கு வந்து கிராமத்தில் கிடைக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு பொக்கிஷமாக தெரியாது. அது கிடைக்காதவங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக தெரியும். நிஜமாகவே இந்த முருங்கைக்கீரை யார் யார் வீட்டிலலாம் இருக்குதோ அவங்களுக்குலாம் இதில் இருக்கிற சத்து என்னன்னு இன்னமும் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு தெரியும். இன்னமும் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரையில் என்ன சத்து இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ ஆனால் இந்த யூடியூப்பில் சமையல் வீடியோ அது இது பார்க்குறதால முருங்கைக்கீரை என்ன பலன் என்னன்றது தெரியும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதில் எவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். சரிப்பா, எண்ணெய் லைட்டாக காஞ்சிருக்கு. கடுகு போட்டு பார்க்கலாம். கடுகும் கடலப்பருப்பு ஒட்டுக்கா கொட்டிக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு சேவக்கிறதுக்குள்ளே கடுகும் வெடிச்சிடும். என்னென்ன காயில். நான் வந்து இது கூட கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து உங்களுக்கு தெரியும். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த பருப்பும் போடுவேன். அது இல்லை, நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து போட்டாலும் சரி, வெள்ளை உளுந்து போட்டாலும் சரி போட்டுக்கோங்க.
மனிதர்கள் சில நேரம் மனம் மாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடமாறலாம், இலக்கணம் சில நேரம் பிழையாகலாம், எழுதிய அன்பு இலக்கியம் தவறா. அடுத்தது வரமிளகாப்பா. சிம்பிளானது இது வந்து என்னால் செஞ்சு சாப்பிட முடியாது, சிம்மில் வச்சுக்கோ அடுப்பேன். செஞ்சு சாப்பிட முடியாது அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ரொம்ப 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 சிம்பிளானது. இந்த கீரையை வந்துட்டு சில பேர் வேக வச்சு பொரியல் மாதிரி செய்வாங்க. அதுதான் தப்பு. வேக வச்சோம்னா அந்த வேகத்தில் சத்து பூரா தண்ணியில் போயிடுது. அப்புறம் வெறும் கீரையை மட்டும் சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? அப்படி இல்லையா கீரையை வேக வச்சு அந்த தண்ணியை அப்படியே சூப் மாதிரி வச்சுக்கலாம். வெங்காயம் அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீரையை வேக வச்சு அந்த தண்ணியை சூப்பு போட்டுக்கிட்டு கீரையை அப்படியே வணக்கி சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் பூ போடலாம், முட்டை போடலாம் அதில். கொஞ்சம் இந்த கீரை வந்து எண்ணெயிலே வேகிற அளவுக்கு கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்படி வெடிக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டிருக்கேன். நாம் போடுற பொருள் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வணங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வரும். அப்பா சூப்பராக அழகாக இருக்குது. சிம்பிள் தான் வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணோம்னா உப்பு கொஞ்சம், தூள் உப்பு கொஞ்சம் தண்ணியில் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் தூள் உப்பு கொட்டி நல்லா கரைச்சி விட்டு அப்படியே அந்த தண்ணி தெளிக்கலாம். இல்லையா என்ன பண்ணலான்னா, அப்படி நம்ம கரைக்கல அப்படின்னா லைட்டாக இதுமாதிரி தேவையான உப்பு தூவி விட்டுட்டு அப்படியே நல்லா கிளறிக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி அப்படி தெளித்து விட்டுக்கணும். நான் வந்து செல்லு கையில் வச்சுக்கிறதால ஊற்ற முடியுமே தெரியல, பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது, சும்மா லைட்டாக, அவ்வளோதான். தண்ணி நிறைய ஊற்றுனா என்னன்னா, தண்ணி நிறைய ஊற்றி நல்லா வெந்துச்சுன்னா கசப்பு ஏறிடும். ரொம்ப அதிகமாக வேகக்கூடாது தண்ணி ஊற்றி, அதுக்குன்னு வேகாமலும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு போதும். இப்போ நான் இப்போ ஒரு கை அளவுக்கு தண்ணி வச்சு தெளித்து விட்டுட்டேன் உப்பு போட்டுக்கிட்டு. நான் என்ன பண்ணுவேன்னா கிளாஸில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்குவேன், உப்பு தண்ணியாக தெளிச்சிக்குவேன். அதை நான் செய்யாத விட்டுட்டேன். உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்குன்னா அதை செய்யலை.
அப்பா செம்ம அழகாக இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு பார்த்தல. நான் வந்து மிளகா சேர்த்தே போட்டுக்கிட்டப்பா. உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தாக்கா காரம் சும்மா 2 மிளகா போட்டுக்கலாம். காரம் வேணும்னாக்கா 4 மிளகா போட்டுக்கலாம். ஆ சுடுது. பக்காவாக இருக்குது. Super taste. இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பாட்டுக்கோ அது இதெல்லாம் சைடிஷுக்கெலாம் செய்யலை. அப்படியே நான் எப்போல்லாம் முருங்கைக்கீரை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன்னா, அதாவது இங்கே இப்போ நாங்கள் வந்து ஈரோட்டில் இருக்கிறதால இது வந்து அதிகமாக கிடைக்காது. இங்கே புள்ள வீட்டுக்கு இது மாதிரிலாம் வந்தோம்னா ஸ்நாக்ஸ் மாதிரி இது பொரியல் செஞ்சு சாப்பிடுவேன். இதை செஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே வெறும் வாயாவே சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். சாப்பாட்டெலாம் சாப்பிட மாட்டேன் நான். வெறும் வாயாவே அப்படியே நம்ம மிச்சர்லாம் வச்சுட்டு எப்படி சாப்பிட்றோம் அது மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நினச்சிட்டு நான் பொரியல் செஞ்சு வச்சுக்குவேன். இதே முருங்கைக்கீரையில் அடுத்த வீடியோவில் என்ன ரெசிபின்னு போகலாம். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், உடனே வராது, ஒரு வாரமும் ஆகலாம். செம்மப்பா, அவ்வளோதான். கீரை வந்து ரொம்ப வேக்காடு விட்டோம்னாக்கா கசப்பு ஏறிடும். கசப்பு ஏறிடுச்சுன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. அவ்வளோதான். தண்ணிலாம் ஒன்றும் இல்லை. இப்படி கையை வச்சு கொஞ்சமாக தண்ணி, இந்த கை அரை கை வர அளவுக்கு தண்ணி வச்சு அப்படியே இப்படி தெளித்து அதிலே கிளறி விட்டுக்க வேண்டியது. இதில் வேறு ஒன்றுமே இல்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிடு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா உண்மையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி இது, நல்ல ஞாபக சக்தி உண்டானது முருங்கைக்கீரை. இன்னும் குழந்தைகளுக்கு வந்து நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த குழந்தைங்களுக்கு என்ன சளிக்கு அது எப்படி செஞ்சால் சளி தீரும் அப்படின்றத இந்த முருங்கைக்கீரை வீடியோ நான் போடுறேன். அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சிங்களேன், ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம். எல்லா சமையல் வீடியோவுமே பாப்பா குழந்த பிறந்திருக்கு, அதனால் இப்போ கேப் கிடைக்கல. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து துணி துவைச்சிட்டு சரி கிடைக்கிற கேப்பில் இந்த ஒரு வீடியோ எடுத்துக்கலாமேன்ட்டு செஞ்சிட்ருக்கிறேன். நான் பாப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு சமைச்சு கொடுக்கும்போது என்னென்ன சமைச்சு கொடுக்குறேன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரிப்பா, பாய்.